திருச்சிற்றம்பலம். சிவாய நம. கடன் பணி செய்து கிடப்பதே வேண்டிக் கொள்வேன் தவநெறியே தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். அருள்மிகு மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் திருவடிகள், அருள்மிகு முக்கண்ணி அம்மை உடனமர் முக்கண்ணப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டசீர் பரவுவார் திருவடிகள், சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள், ஆரூர் அடிகள் திருவடிகளே சரணம் சரணம். அடியேன் மங்கையர்க்கரசி இன்று திருவருளாலும் குருவருளாலும் சிந்திக்க இருக்கும் பகுதி இரண்டாம் திருமுறை நூற்றி பதினைந்தாவது பதிகம் திருப்புகலூர் என்ற தலத்தில் திருஞான சம்பந்தரால் அருளப்பெற்றது. திருப்புகலூர் அக்னீஸ்வரர் திருத்தலம் மூவராலும் பாடப்பெற்றது. அதே ஆலயத்தில் உள்ள திருப்புகலூர் வர்த்தமானீச்சரம் தலத்திற்கு சம்பந்தர் பதிகம் ஒன்று மட்டும் கிடைத்துள்ளது. அது இரண்டாம் திருமுறை தொண்ணூற்றி இரண்டாவது பதிகம். முருகநாயனார் அவதரித்த தலம். இரண்டாம் திருமுறை தொண்ணூற்றி இரண்டாவது பதிகத்தில் முருகநாயனாரை சிறப்பித்து பாடியுள்ளார் சம்பந்தர். அந்த பதிகத்தில் மூன்றாவது பாடலில் குறிப்பறி முருகன் செய் கோலம் என்றும், ஐந்தாவது பாடலில் முருகன் முப்போதும் செய் முடிமேல் வாசமாமலருடையார் என்றும் முருகநாயனாரை பற்றி சிறப்பித்து கூறியுள்ளார் சம்பந்தர். நம் ஆசிரியர் பெரிய புராணத்தில் சொன்னது போல மெகா திருக்கூட்டம் ஆகிய மெகா திருக்கூட்டம் கூடியது இத்தலமாகும். சம்பந்தர், திருநாவுக்கரசர், திருநீலநக்கர், சிறு தொண்டர் முதலியோர் முருகநாயனார் மடத்தில் தங்கி இருந்தமையால் இந்த தலம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. மேலும் சம்பந்தர் திருமணத்தில் கலந்து சிவபெருமான் திருவடி நிழலை அடைந்தவர் முருகநாயனார். அடுத்ததாக பதிக இயல்பு பற்றி சிந்திக்கலாம். பெரிய புராண பாடல் நானூற்றி தொண்ணூறில் புக்கு எதிர் தாழ்ந்து விழுந்து எழுந்து பூம்புகலூர் மன்று புண்ணியரை என்று பதிவு செய்கிறார் தெய்வச் சேக்கிழார். அடுத்ததாக நாம் முதல் பாடலுக்கு செல்லலாம். வெங்கள் விம்மு குழல் இளையர் ஆடவ் வெறி விரவு நீர் பொங்கு செங்கண் கருங்கயல்கள் பாயும் புகலூர் தனுள் திங்கள் சூடி திரிபுரம் ஓர் அம்பால் எரியூட்டிய எங்கள் பெம்மான் அடிபரவ நாளும் இடர்கழியுமே என்பதாக அமைகிறது முதல் பாடல். வெங்கள் வெம்குட்டல் கல் என்று பிரித்து விரும்பத்தக்க தேன் என்று பொருள் கொள்ளலாம். விம்மு நிறைந்த, வெறி மனம், விரவு பரவும். அடுத்ததாக பொழிப்புரை. விரும்பத்தக்க தேன் நிறைந்த மலர்களை சூடிக்கொண்ட இளம் பெண்கள் ஆடல் செய்கின்றனர் இத்தலத்தில். மணமிகுந்த நீர்நிலையில் வாழும் செம்மை மிக்க கண்களை உடைய கரிய கயல் மீன்கள் துள்ளிப்பாயும் தலமாக திருப்புகலூர் என்ற தலம் இருக்கிறது. திங்கள் சூடி திரிபுரங்களை ஓர் அம்பால் எரியூட்டிய எங்கள் பெருமானாகிய திருப்புகலூர் அக்னீஸ்வரரின் திருவடியை பரவ இடர் கெடும் என்று இந்த பாடலில் பதிவு செய்கிறார் ஞானசம்பந்தர். அடுத்ததாக இரண்டாவது பாடல். வாழ்ந்த நாளும் இனி வாழும் நாளும் இவை அறிந்திரேல் வீழ்ந்த நாள் எம்பெருமானை ஏத்தா விதி இல்லீர்காள் போழ்ந்த திங்கள் புரிசடையினான் தன் புகழூரையே சூழ்ந்த உள்ளம் உடையீர்காள் உங்கள் துயர் தீருமே என்பதாக பாடல் அமைகிறது. ஏத்தா போற்றி, சூழ்ந்த ஆராய்ந்த, போழ்ந்த ஒன்றாம் பிறை. அடுத்ததாக பொழிப்புரை. இதுவரை வாழ்ந்த நாளையும் இனி வாழும் நாளையும் அறிந்து அந்த நாட்களில் எம்பெருமானை போற்றாத நாட்களெல்லாம் வீழ்ந்த நாட்கள் என்று கருத வேண்டும். புகழூர் அக்னீஸ்வரரை போற்ற நல்வினை என்ற விதி இல்லாதவர்கள் பிறை மதி சூடிய சடையை உடைய பெருமான் எழுந்தருளி இருக்கும் திருப்பகு திருப்புகலூரை மறவாது நினையும் உள்ளமுடையவர்கள் ஆயின் அவர்களின் துயர் தீரும் என்று இந்த இரண்டாவது பாடலில் பதிவு செய்கிறார் ஞானசம்பந்தர். அடுத்ததாக மூன்றாவது இதனுடைய குறிப்புரையை பற்றி சிந்திக்கலாம். ஆர் அறிவார் சாநாளும் வாழ்நாளும் என்று சம்பந்தர் ஒன்றாம் திருமுறை நாற்பத்தி ஒன்றாவது பதிகத்தில் மூன்றாவது பாடலில் பதிவு செய்கிறார். எம்பெருமானை ஏத்தாத நாள் வாழ்நாளாகா என்றும், நின் திருவருளே பேசினல்லால் பேசா நாளெல்லாம் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று ஆறாம் திருமுறை நாற்பத்தி ஏழாவது பதிகம் பத்தாவது பாடலில் உள்ள அப்பரின் வரிகளையும் நாம் இங்கு பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக வீழ்ந்த நாள் என்ற தொடருக்கு திருவருட்பயன் அறுபத்தி மூணில் காண்பார் ஒளியிருளில் காட்டிடவும் தான் கண்ட வீண்பாவம் எந்நாள் விடும் என்ற குறளை நாம் பொருத்தி பார்க்கலாம். அதாவது பிறப்பு நிலையில் உயிர் திருவடியை திருவருளை சிந்திக்காமல், திருவருள் பற்றிய சிந்தனையே இன்றி தானே எல்லாவற்றையும் அறிவதாக எண்ணுகின்ற செயல் ஆணவ மலத்தால் நிகழ்வதாகும். இந்த எண்ணுகின்ற நாட்களெல்லாம் வீழ்ந்த நாள் என்று நாம் பொருத்தி கொள்ளலாம். அடுத்ததாக மூன்றாவது பாடல். மடையில் நெய்தல் கருங்குவளை செய்ய மலர்த்தாமரை புடைகொள் செந்நெல் விளை கழனி மல்கும் புகழூர்தனுள் தொடைகொள் கொன்றை புனைந்தான் ஒரு பாகம் மதிசூடியை அடைய வல்லார் அமருலகம் ஆளப் பெறுவார்களே என்பதாக அமைகிறது.
தொடை மாலை அமர் உலகம் தேவர்கள் உலகம் புடைகொள் அருகில். பொழிப்புரை. மடங்களில் மடைகளில் நெய்தல் குவளை செந்தாமரை மலர் ஆகியன பூத்து இருக்கின்றது. அதன் அருகே செந்நெல் விளையும் வயல்களை உடையது திருப்புகலூர். அப்படிப்பட்ட புகலூரில் கொன்றை மாலை சூடி மதிசூடி உமையம்மையுடன் விளங்கும் அக்னீஸ்வரரை அடைய வல்லவர் தேவர் உலகை ஆழ்வார்கள் என்று இந்த பாடலில் பதிவு செய்கிறார். அடுத்ததாக குறிப்புரை. ஒரு பாகம் என்பது சூரியனும் ஒளியும் போல சிவனுடன் அம்மை இருத்தலை குணகுணி சம்பந்தம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக நாலாவது பாடல். பூவும் நீரும் பலியும் சுமந்து புகழூரையே நாவினாலே நவின்று ஏத்தல் ஓவார் செவித்துளைகளால் யாவும் கேளார் அவன் பெருமை அல்லால் அடியார்கள் தாம் ஓவும் நாளும் உணர்வு ஒழிந்து நாள் என்று உளம் கொள்ளவே என்பதாக பாடல் அமைகிறது. பலியும் நிவேதன பொருட்கள் ஓவார் நீங்கார். பொழிப்புரை. பூவும் நீரும் நிவேதன பொருட்களும் எடுத்து எடுத்து வந்து புகழூரை அடைந்து அங்குள்ள அக்னீஸ்வரரை நாவினால் நவின்று போற்ற வேண்டும். செவிகளால் அவனது புகழ் அல்லாது வேறு ஒன்றையும் கேட்கக்கூடாது. நாவினால் நவின்று போற்ற வேண்டும் என்பதை வாயே வாழ்த்து கண்டாய் என்றும், செவிகளால் அவனது புகழை அல்லாது வேறு ஒன்றையும் கேட்கக்கூடாது என்பதற்கு செவிகால் கேண்மிங்களோ என்ற அப்பர் வரிகளை நாம் பொருத்தி பார்க்கலாம். பெருமானை நினைத்தல் பேசுதல் இல்லாத நாட்களை நாட்களை பயனின்றி கழித்த நாள் என்றும் உணர்வு ஒழிந்த நாள் என்றும் அடியார்கள் கருதுவார்கள். அடுத்ததாக குறிப்புரை. ஓவும் நாள் உணர்வு அழியும் நாள் என்று இதே வரிகளை சுந்தரர் ஏழாம் திருமுறையில் நாற்பத்தெட்டாவது பதிகம் மூன்றாவது பாடலில் பதிவு செய்கிறார். அடுத்ததாக ஐந்தாவது பாடல். அன்னம் கன்னிப்படை புல்கி ஒல்கி அணி நடையவாய் பொன் அம் காஞ்சி மலர்ச்சின்னம் ஆளும் புகழூர்தனுள் முன்னம் மூன்றுமதில் எரித்த மூர்த்தி திறம் கருதுங்கால் இன்னர் என்ன பெரிது அரியர் ஏத்த சிறிது எளியரே என்பதாக அமைகிறது பாடல். புல்கி என்றால் தழுவி, ஒல்கி என்றால் ஒதுங்கி. பொழிப்புரை. அழகிய நடையை உடைய அன்னங்கள் கன்னிப்படைகளை தழுவிக்கொண்டு ஒதுங்கும். பொன் போன்ற சிவந்த மலர்கள் கொத்து கொத்தாக பூக்கும் காஞ்சி மலர்களின் நிழல்களில் இந்த அன்னங்கள் ஆரவாரிக்கும். முன்னாளில் முப்புரங்களை எரித்த மூர்த்தியின் இயல்புகளை அறிந்து அக்னீஸ்வரர் எவ்வளவு பெரியவர் என்று நாம் அளவிட முடியாது. அடியவர்கள் போற்ற மிக எளியவராகவும் திருப்புகரில் வீற்றிருப்பவர் என்று பதிவு செய்கிறார் ஞானசம்பந்தர். இதனுடைய குறிப்புரையை பற்றி சிந்தித்தோம் சிந்திப்போம். இன்னர் என்ன பெரிது அரியர் என்ற தொடருக்கு ஆறாம் திருமுறை எண்ப எண்பத்தஞ்சாவது பதிகம் மூன்றாவது பாட்டில் உள்ள அவன் இவன் என்று யாவர்க்கும் அறிய ஒண்ணார் என்ற வரிகளையும், ஆறாம் திருமுறை தொண்ணூற்றி ஒன்பதாவது பதிகம் பத்தாவது பாடலில் இவன் இறைவன் என்று எழுதி காட்டொணாதே என்ற அப்பர் வரிகளையும் நாம் பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக ஆரூரடிகள் வகுத்து கொடுத்த பதிமுறைகளை படிமுறைகளை சிந்திக்கலாம். இவற்றில் பொதுநிலை, உண்மை நிலை, இயற்கை காட்சி, சரியை, யோகம், குறியீடு இவற்றை சிந்திக்கலாம். பொதுநிலையில் அங்கம், பிரத்யங்கம், சாங்கம், உபாங்கம் இவற்றை பட்டியலிடலாம். அங்கம் பெம்மான், சடையினான், கொன்றை புனைந்தான், மூர்த்தி என்பவற்றை பட்டியலிடலாம். இரண்டாவதாக பிரத்யங்கம் என்பதில் அடி என்ற சொல்லை பட்டியலிடலாம். அடுத்து சாங்கம் என்ற தலைப்பில் மதிசூடி, புரிசடை என்ப என்பனவற்றை பட்டியலிடலாம். உபாங்கம் என்ற தலைப்பில் கொன்றை மாலையை நாம் பட்டியல் பட்டியலிடலாம். அடுத்ததாக உண்மை நிலையில் பேரருள் உடைமை, திங்கள் சூடியது என்று ஒன்றாவது பாடலில் மூன்றாவது வரியை பொருத்தி பார்க்கலாம். அடுத்து முடிவிலா ஆற்றலுடைமை என்ற தலைப்பின் கீழ் திரிபுரம் ஓர் அம்பால் எரியூட்டிய என்று ஒன்றாவது பாடலில் உள்ள மூன்றாவது வரியையும், மூன்று மதில் எரித்த மூர்த்தி என்று ஐந்தாவது பாடலில் உள்ள மூன்றாவது வரிகளையும் நாம் பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக இயற்கை காட்சி, நெய்தல் பூ, கருங்குவளைப்பூ, சென்னல், காஞ்சி மரம் இவை இயற்கை காட்சிகளில் வருகின்றன. அடுத்ததாக நாம் சரியை பற்றி சிந்திப்பதற்கு முன் அருள்நந்தி சிவாச்சாரியார் எழுதிய சித்தியார் இருநூத்தி எழுபத்தி ஓராவது பாடலில் சரியை எவற்றையெல்லாம் பட்டியலிடுகிறார் என்று பார்த்துவிட்டு பின் இப்பதிகத்தில் எவையெல்லாம் சரியில் வருகிறது என்று நாம் பார்க்கலாம். தாதமார்க்கம் சாற்றில் சங்கரன் தன் கோயில் தலம் அழகிட்டு இலகு திரு மெழுகும் சாத்தி போதுக்களும் கொய்து பூந்தார் மாலை கண்ணி புனிதற்கு பல சமைத்து புகழ்ந்து பாடி தீதில் திருவிளக்கு இட்டு திருவந் திருநந்தவனமும் செய்து திருவேடம் கண்டால் அடியேன் செய்வது யாது பணியீர் என்று பணிந்து அவர்தம் பணியும் இயற்றுவது இச்சரியை செய்வோர் ஈசனுலகு இருப்பர் என்று அருள்நந்தி சிவாச்சாரியார் பட்டியலிடுகிறார். இதில் இந்த பதிகத்தில் இளையர் ஆட என்று ஒன்றாவது பாடலில் ஒன்றாவது வரியில் இருக்கிறது. இது புகழ்ந்து பாடி என்ற சித்தியார் வரியுடன் நாம் பொருத்தி பார்க்கலாம். மேலும் பூவும் நீரும் பலியும் என்று நான்காவது பாடல் ஒன்றாவது வரியில் உள்ளது. இவை போதுக்களும் கொய்து என்ற சித்தியார் வரிகளுடன் நாம் பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக யோகம் என்ற தலைப்பில் அருள்நந்தி சிவாச்சாரியார் கூறுவதை சொல்லி பின் நாம் பதிகத்திற்கு செல்லலாம். சகமார்க்கம் புலனொடுக்கி தடுத்து வழியிரண்டும் சலிப்பற்று முச்சதுர முதல் ஆதாரங்கள் அகமார்க்கம் அறிந்து அவற்றின் அரும் பொருள்கள் உணர்ந்து அங்கு அணைந்து போய் மேலேறி அலர்மதி மண்டலத்தின் முகமார்க்க அமுது உடலம் முட்டத்தேக்கி முழுஜோதி நினைந்திருத்தல் முதலாக வினைகள் உகமார்க்கு அட்டாங்க யோகம் முற்றும் உழத்தல் உழந்தவர் சிவன் தன் உருவை பெறுவர் என்பதாக அமைகிறது சித்தியார் பாடல். இதில் யோகம் உள்ளம் உடையீர்கள் என்று இரண்டாவது பாடல் நான்காவது வரியில் உள்ள தொடரை முழு ஜோதி நினைந்திருத்தல் என்ற சித்தியாரின் வரிகளோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். அடுத்ததாக குறியீடு வெங்கள் பேரின்பம், கயல் மீன்கள் ஆன்மா, விரவு நீர் அருட்சக்தி, வயல் தவம், அர்ச்சனை வயலுள் அன்பு வித்திட்டு என்று திருவாசக வரிகளை பொருத்தலாம். தாமரை என்பது யோகம், அன்னம் அருள், செவி கொன்றை பிரணவம் என்பது குறியீடுகளாக அமைகின்றன என்று கூறி இந்த வாய்ப்பை நல்கிய ஆரூர் அடிகளின் திருவடிகளையும் திருமதி சரஸ்லட்சுமி அம்மா அவர்களின் திருவடிகளையும் மனம் மெய் மொழிகளால் வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.